Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம பப்பாளி வச்சு ஒரு சோப் பண்ணலாம். இது முகத்துக்கு ரொம்ப நல்லது. முகத்தை நல்லா சுத்தமாக வச்சுருக்கோம், பளபளப்பாக வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு துண்டு பப்பாளி நம்ம கட் பண்ணி பொடியாக மிக்சியில் அரைச்சி ஜா வச்சுக்கலாம். நைஸாக அரைச்சி கூழ் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் kilo soap base, glycerin soap base வாங்கி கட் பண்ணி இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு விட்டமின் ஆயில் ரெண்டு சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த பப்பாளி கூழை அதோடு சேர்த்து ஒரு துண்டு பப்பாளி போட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு ஒரு அஞ்சு ஆறு சோப்பு வரும். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கடையில் வாங்கினா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். இதுக்கு நான் வாசனைக்கு வந்து ஜாஸ்மின் எசன்ஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லா கலந்துட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா ஒரு இது இது வச்சு கலக்கிக்கோங்க. விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ சோப் மோல்டில் ஊற்றிடுங்க. இது வெளியில் வெளியில் வச்சாலும் சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். இதில் முகத்துக்கு ரொம்ப நல்லது, பளபளப்பாக இருக்கும். முகத்தில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். நல்லா சருமம் பளபளப்பாக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி ஆயிடுச்சு சோப்பு. Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா நுர வருது.